அந்த பயானில் நாங்கள் சொல்கிறோம், இஸ்லாம் என்பது அந்த ஏனைய மதங்களை போன்ற அல்ல. அதிலே என்ன சட்டத்திட்டத்தை சொன்னாலும் எந்த கொள்கையை சொன்னாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும் என்று சிங்கள மொழியில் சொல்கிறோம். இந்த கிளிப்பிங்கை கட் பண்ணி போலீஸுக்கு எடுத்து காட்டுறாங்க. என்ன காட்டுறாங்க? இவங்க வந்து மதமாற்றம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள், புத்த மதத்தை இழிவுபடுத்துகிறார்கள், ஏனைய மதங்களை இழிவுபடுத்துகிறார்கள் என்று. இவர்களுக்கு பின்னாடி ஒரு கும்பல் வந்துச்சு. அந்த போலீஸ் நிலையத்துல சகோதரர் அபுபக்கர் சித்திக் மதனி அவர்கள் இருந்தார்கள், அதே மாதிரி இஸ்மாயில் சலபி அவர்கள் இருந்தார்கள், ஜமாத்துல் அன்சார் சுன்னத்துல் முஹம்மதியாவின் ஆயுட்கால செயலாளர் கலீலுர் ரஹ்மான் அவர்கள் இருந்தார்கள். அதே போன்று சில அடிவரடிகள் கொஞ்சம் பேர், அவங்க ஒரு 10 பேர் 15 பேர் இருந்தாங்க. என்ற பின்னால் இருந்த ஒரு சகோதரர் சொல்றார், எடுத்து சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இவங்க சிலைகளை வணங்க கூடாது என்று பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறார்கள், புத்த மதத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள் என்று சொல்கிறான். அப்படி சொல்கின்ற நேரத்தில் உடனடியாக நான் திரும்பி கேட்கிறேன், நான் அப்படி சொல்லல, ஆனா சொன்னாலும் என்ன, அதுதானே ஏகத்துவம், சிலையை வணங்கக்கூடாது என்பதுதானே இஸ்லாத்துடைய அடிப்படை.
இந்த மாநாட்டில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டா தெரியுமா? தௌஹீத்வாதிகள் என்ற பெயர்ல இவங்க நடத்துகிற மாநாடு நடத்துகிறவர்கள் தௌஹீத்வாதிகள் என்று மக்களுக்கு மத்தியிலே பேசிக் கொள்கிறார்கள், சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படி சொல்றவங்க நடத்துற மாநாட்டில விசேட அதிதிகளாக அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி கலந்து கொள்கிறார். அதே மாதிரி ஜமாத்தே இஸ்லாமியனுடைய ஒரு முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய அகார் முகமது கலந்து கொள்கிறார். இவங்களை எல்லாம் எடுத்து மேடையை உட்கார வச்சுக்கிட்டு இவங்க மாநாடு நடத்துறாங்க. நீ உண்மையிலேயே நீங்க கொள்கைவாதிகளாக இருந்தா, தௌஹீத்வாதிகளாக இருந்தா, இந்த ரெண்டு பேரும் தௌஹீத்வாதியா? நாட்டுல பேசக்கல நான் ஒரு கொள்கைவாதி கொள்கைவாதின்னு பேசுவாரு. ஆனா உண்மையிலே வெளிநாட்டுக்கு போனா பெரிய கொள்கை வியாபாரி இவர். உள்நாட்டுல கொள்கைவாதி, வெளிநாட்டுல பெரிய கொள்கை வியாபாரியாக இருக்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கலாம். உதாரணமாக லண்டன்ல யூகேல ஒரு நிகழ்ச்சியை அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஆர்கனைஸ் பண்றாங்க. அந்த நிகழ்ச்சியில தலைப்பு என்ன தெரியுமா? நிகழ்ச்சிக்குரிய தலைப்பு நீங்கள் எங்கு செல்கிறீர்கள். தலைப்பு நீங்கள் எங்கு செல்கிறீர்கள். இப்ப அவர்கிட்ட நாம கேட்க வேண்டிய கேள்வி இது, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள். தலைப்பை போட்டு அதுல யார் யார் பேச்சாளராக கலந்து கொள்றாரு தெரியுமா? அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய தலைவர் ரிஸ்வி முஃப்தி கலந்து கொள்கிறார். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தப்லீக் ஜமாத்தினுடைய முக்கியமான ஒரு ஆளு. அதே போல ஹஜ்ஜுல் அக்பர், ஜமாத்தே இஸ்லாமியினுடைய அமீர் ஹஜ்ஜுல் அக்பர் கலந்து கொள்கிறார். சென்னை மக்கா மஸ்ஜித் இமாம் சம்சுதீன் காசிமி கலந்து கொள்கிறார். அந்த மக்கா மஸ்ஜிதுக்கு போனீங்கன்னா தெரியும், சென்னையில அட்டாச்சி பாத்ரூம் நாம பள்ளியோடு சேர்த்து கட்டுற மாதிரி அங்க தர்காவை கட்டி வச்சிருப்பாங்க. அந்த பள்ளிவாசலினுடைய இமாமாக இருக்கக்கூடிய சம்சுதீன் காசிமி கலந்து கொள்கிறார். அதே போல அண்மையில இஸ்லாத்த தலைவி முஸ்லிமாக மாறி அப்துல்லா பெரியார் தாசன் கலந்து கொள்கிறார். இப்படி அத்தனை பேரும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இலங்கையைச் சேர்ந்த அப்துல் வதூத் ஜிப்ரி அவர்களும் கலந்து கொள்கிறார் என்று சொல்லி எங்கு செல்கிறீர்கள் என்று சொல்லி தலைப்பு, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று தலைப்பு போட்டு அந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. இப்ப
அப்போ அப்துல் வதூத் ஜிப்ரி அவங்க மத்த மத்த ஆட்கள்லாம் கொள்கையை மறந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை எதிர்ப்பதற்காக கண்டவனுடைய கை கொடுக்கக்கூடிய தன்மை அவங்கள்ட்ட இருக்குது. நாம அப்படி கொள்கைக்கு மாற்றமா யாரோடையும் கை கொடுக்கவும் மாட்டோம், யாரையும் நம்ம மேடைக்கு வந்து ஏற்றவும் மாட்டோம், அவங்க மேடையில போய் நம்ம ஏறி பேசவும் மாட்டோம். இது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கை. அப்ப நான் எல்லா அநியாயம் பண்றேன், நீ ஏன் பண்ண மாட்டேன்னு கேட்டா இந்த கேள்வி கிறுக்குத்தனமான கேள்வியா இல்லையா? ஒரு ஆளு ஒரு தோட்டத்துல வந்து பன்றி வராம நாய் வராம இருக்கிறதுக்காண்டி ஒரு வேலி போடுறாரு. அப்போ வேலி போட்டா இன்னொரு ஆள் தோட்டத்துல பன்னி நாய் எல்லாம் போற மாதிரி அவரு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஏன் தோட்டத்துக்குள்ள பன்னி நாயெல்லாம் வருது, நீ ஏன் உன் தோட்டத்துக்குள்ள விடுறதே கிடையாது இப்படி கேட்டா இது கிறுக்குத்தனமான கேள்வியா இல்லையா?
இவர் உண்மையாளரா இருந்தா என்ன செய்யணும்? இந்த தாவூது நபி மேற்று வரும்போது பழைய எடிசனையும் படிக்கிறாரு, புது எடிசனையும் படிக்கிறார். பழைய எடிசனையும் படிக்கிறாரு, புது எடிசன்ல பாத்தீங்கன்னா தாவூது நபியை பத்தி கொஞ்சம் கூடுதலா சொல்லியிருக்காரு, ரெண்டையும் படிக்கிறார். அப்ப புது எடிசனை பத்தி படிச்சிருக்கிறார். இவர் உண்மையாளரா இருந்தா என்ன செய்யணும்? இந்த வசனத்துக்கும் புது எடிசன்ல எப்படி இருக்குன்னு பார்த்திருக்கணும். 10வது எடிசனை சொல்றாருல்ல, இந்த வசனத்துக்கு 10வது எடிசன்ல பிஜே என்ன சொல்றாரு, எப்படி மொழிபெயர்த்திருக்காரு? 10வது எடிசன்ல பாத்தீங்கன்னா தெளிவா பிஜே அவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. ஒமாஹும் பில்லாரின பிஹி, அதன் மூலம் அவர்களால் எந்த தீங்கும் செய்ய முடியாது என்று நம்ம மொழிபெயர்த்திருக்கிறோம்.
மாதிரி தடம் புரண்டதா நம்ம சொல்லக்கூடியவர்கள் அவங்க செய்யக்கூடிய வேலையை பாருங்க. வெளிநாடுகள்ல சவுதி அரேபியால சல்லியை வாங்கி கொண்டு பள்ளிவாசல் கட்டி கொடுக்குறாங்களாம். எப்படி பள்ளிவாசல் கட்டி கொடுக்குறாங்க? குராஃபிகளுக்கு பள்ளிவாசல் கட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கேவலமான நிலையை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்காக பள்ளிவாசல் கட்டி கொடுக்கிறவர் வந்து தடம் புரளக்கூடியவரா அல்லது அதை எதிர்க்கக்கூடியவர் தடம் புரளாமல் உறுதியா இருக்கிறவரா? ஆய்வு பண்ணி பார்க்க வேணாமா? அதோடு மட்டும் இல்லாம ஆடு மாடுகளுக்கு பள்ளிவாசல் கட்டி கொடுக்குறாங்க. ஒரு ஊர்ல வந்து 2 குடும்பம் தான் இருக்கு, 2 குடும்பம் 2 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கு. அப்படிப்பட்ட ஊர்ல ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. அதுல வந்து ஆடு மாடுகளுக்கு சரணாலயமா அந்த பள்ளிவாசல் இருக்கின்றது. ஒரு பெண் குற்றச்சாட்டு வந்துச்சுன்னா அவரை வந்து நம்ம நீக்கணுமா இல்லையா? ஒரு பொருளாதார மோசடி ஒருவர் செஞ்சாருன்னா அவரை நீக்க வேணாம், அவரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து இயக்கம் நடத்துங்கன்னு சொல்ல வர்றீங்களா? பொருளாதார குற்றச்சாட்டு செய்தவரையும் பொம்பளை குற்றச்சாட்டுல ஈடுபட்டவரையும் தாயா வைத்துக் கொண்டு நீங்க போய் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்ல வர்றீங்களா? என்ன சொல்ல வருகின்றார்? அதோடு மட்டுமில்லாம இன்னொரு ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நீங்க கவனிக்கணும். இந்த அப்துல் வதுத் ஜிப்ரி இருக்காரா இல்லையா? இவர் வந்து நம்ம மேல குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது முந்திக்கிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இவங்களுடைய வேலை இதுதான், பொருளாதார குற்றச்சாட்டு வைப்பாங்க, இல்லாட்டி பொம்பளை குற்றச்சாட்டு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லி முந்திக்கிட்டு ரொம்ப அட்வான்ஸா சொல்றாரு.
பெண்களோட சம்பந்தப்படுத்தி பேசுறது உங்களுக்கு தெரியுமா? அதாவது மார்க்கப்பணியில் இருக்கக்கூடிய மக்களை ஓரங்கட்டுவதற்கான ரெண்டு ஆயுதங்கள் இருக்கின்றன. ஒன்று பெண்ணோட சம்பந்தப்படுத்துறது, அப்படி இல்ல கணக்கு வழக்கு பணத்தோட சம்பந்தப்படுத்துறது. இந்த ரெண்டுல எதையாவது சம்பந்தப்படுத்தி அவனுக்கு வீழ்த்த பார்க்கிறது.
இவர் வந்து தவ்ஹீத் ஜமாத்தினுடைய உறுப்பினரா, தவ்ஹீத் ஜமாத்தினுடைய தாயியா, தவ்ஹீத் ஜமாத்தினுடைய நிர்வாகியா? கிடையாது. இவரை நம்மளா நீக்கணும், அடிப்படை உறுப்பினர் இருந்து பொறுப்புல இருந்து நம்மளா நீக்கணும். IAT என்ற ஒரு அமைப்பினுடைய தலைவராக இவர் இருக்கிறாரு. அப்படி தலைவராக இவர் இருக்கும் பொழுது இவர் ஒரு பொம்பளை விஷயத்துல மாற்றாரு. அப்படி பொம்பளை விஷயத்துல இவர் மாட்டும் பொழுது கையும் களவுமாக பிடிபட்டு இவருடைய ஜிப்பாவையும் இவருடைய பேக்கையும் போய் அங்கே உள்ள ஆட்கள் கைப்பற்றி அவர் வந்து பாலியல் சேட்டை செய்து கொண்டிருந்த நேரத்தில் அன்றாயரோடு பிடிபடுகின்றார். அந்த மக்களிடத்துல மாட்டிக்கொள்ளாமல் அன்றாயரோடு ஓடுனத உலக மக்கள் எல்லாம் பார்த்தாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில இவர் மாட்டிக்கொண்டு அப்படி ஓடுனதை இவர் மறைப்பதற்காக தவ்ஹீத் ஜமாத் மேல இவர் பழி போடுகின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அப்படின்றதை.